ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. அண்ணன் சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா மெகா சங்கமம் நடக்குது. ஒரு பக்கம் மருமகள், இன்னொரு பக்கம் கயல்னு சொல்லிட்டு 3 சீரியலோட மெகா சங்கமம் நடக்குது. கொஞ்சம் கன்றாவியாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு நம்ம அண்ணன் சீரியலை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி அங்கங்கே பார்த்தோங்க. அதுபடி பார்த்திங்கன்னா சென்னைக்கு போன நம்மளோட கார்த்திக் வந்துட்டு ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு இது பண்ணும் போதே வழியிலேயே மறித்து அவர்கிட்ட வந்துட்டு பாம்பை கொடுக்குறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ போய் ட்ரெயினில் வைக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்திகை மிரட்டுறாங்க. இங்கே ஒரு பக்கம் சரவணன் வந்து கல்யாணத்துக்கு கிளம்பி போயிட்டுருக்காரு. மிச்சம் இருக்க எல்லாரையும் வந்துட்டு ஒருத்தன் மாஸ்க் போட்டுட்டு வந்து வீட்டில் கட்டி போட்டு வச்சுருக்கான். வீடியோ காலில் கார்த்திக்கிட்ட காமிச்சு, நீ இந்த பாம்பை கொண்டு போய் ட்ரெயினில் வைக்கல, உன் குடும்பம் மொத்தத்தையும் வந்து இது பண்ணிடுவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. வீடியோ கால்லேயே அண்ணன் வந்துட்டு எங்களை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்கள் அவங்க சொல்கிறது எதுவும் செய்யாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அன்னத்தை உடனே பலார்னு அடிக்க உடனே பயந்து போயிடுறாரு நம்மளோட ஹீரோ கார்த்திக். இங்கே பார், நீ கண்டி வந்துட்டு சொன்னதை செய்யல, உன் பொண்டாட்டி அப்படியே துப்பாக்கியிலே சுட்டு கொன்னுடுவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு வேறு வழி இல்லாமல் கார்த்திக் ஓடி போய் ட்ரெயின் ஏற போகிறாரு. ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுது. அவர் ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ நம்ம கயல் வந்துட்டு பார்த்துட்டு சார் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் ஹெல்ப் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஒரு குட்டி சமோசா டப்பா மாதிரி ஒன்று கொண்டு வராரு, சமோசா வைக்கிற டப்பா மாதிரி. அதில் தான் பாம்பு வச்சுருக்காங்க. மேலே ஃபுல்லாக சமோசா வச்சுருக்காங்க. உள்ளே போய் உட்காந்தோன்னே கார்த்திக் டென்ஷனாக இருக்காரு. என்ன சார் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்லன்னு கயல் கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாரு. உண்மையிலேயே இதுக்குள்ளே பாம்பு இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி இந்த பக்கம் கார்த்திக் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கா. இங்கே அண்ணன் வந்துட்டு எப்படியாவது நம்ம தப்பிக்கணும், எல்லாரையும் வந்துட்டு காப்பாற்றணும், இப்போ என்ன பண்ணுறது, சின்னத்தான் வேறு அங்கே என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு தெரியலையே, நம்மளை நினச்சி இது பண்ணிட்டு இருக்காரோன்ற மாதிரி பதட்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே சரவணன் வந்துட்டு அந்த நலங்கு ஃபங்க்ஷனில், கல்யாணத்தில் நலங்கு ஃபங்க்ஷனில் இருக்கார். அப்போ அந்த ஐயா வந்து கூப்பிட்டு, டேய் சரவணா எங்கடா உங்கள் அப்பா அம்மா யாருமே வரல இன்னும், தாய் மாமனா அவன் தானே முன்னாடி இருந்து பண்ணோம், என்னாச்சு இன்னும் வரல, ஃபோன் பண்ணி கேளுன்னு சொல்கிறாங்க. நான்லாம் அந்த ஆள்கிட்ட ஃபோனெல்லாம் பேசுகிறது இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அந்த ஆள் இந்த ஆளுன்னு சொல்லிட்டு இருக்க, சண்முகவாதியார்னா இந்த ஊரில் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, இந்த வீட்டில் இந்த ஊரில் ஒவ்வொரு குழந்தைங்களும் படிக்குதுன்னா அதுக்கு காரணமே சண்முகவாதியார் தான்டா, நீ என்ன உங்கள் அப்பன்றதுக்காக நீ அவன் மரியாதையாக பேசினா நான்லாம் ஒத்துக்க மாட்டேன், ஒழுங்கா இனிமேல் மரியாதையாக பேசு, போ ஃபோன் பண்ணி கேளு நீ எங்கே இருக்கா என்ன ஏதுன்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா இனிமேல் அந்த மாதிரியெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சரவணன் வந்து நான் போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறதுக்காக போகிறாரு. இங்கே ஒரு பக்கம் சரவணன் கரெக்டாக ஃபோன் அடிக்குது. இங்கே ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்குது. எல்லாரும் பதட்டப்பட்டே இருக்காங்க. ஃபோன் ரிங் ஆனாலும் அதுக்கும் வந்துட்டு இங்கே இருக்கிறவங்கள ப்ளேம் பண்ணிகிட்ருக்கான் அந்த கட்டி போட்டவன். இன்னொரு பக்கம் இங்கே கார்த்திக் வந்து திறந்து பார்க்கலான்னு திறக்கிறாரு. பார்த்தா அந்த சமோசா வாசனை வருது. இங்கே ட்ரெயினில், அதாவது மருமகள் சீரியலில் இருக்கவங்க, ஏய் சமோசா நான் வாசனை வருதே, சமோசா வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு கேட்க ஆமான்ற மாதிரி சொல்கிறாரு. எவ்வளோன்னு கேட்க 4 10 ரூபா, தம்ம துண்டு இருக்குது, அதுக்கு போய் 4 10 ரூபாவா, சரி சரி குடுன்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. கையிலே எடுத்து கொடுக்குறாரு. எங்கே பேப்பரெல்லாம் இல்லையான்னு சொல்லி கேட்க அவசரத்தில் மறந்துட்டேன் சார்ன்ற மாதிரி சொன்னாங்க. உன்னை பார்த்தா சமோசா விற்க வந்த மாதிரியே தெரியலையே, ஏதோ பொண்டாட்டி சொன்னனால வேண்டாம் வெறுப்பாக வந்து நின்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் சாரி சார்ன்ற மாதிரி சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. அப்புறம் கார்த்திக் என்ன பண்ணுறது, எப்படியாவது இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த தூக்கை எடுத்துக்கிட்டு நேராக ரெஸ்ட் ரூம் கிட்டே போகிறாரு. ரெஸ்ட் ரூம்குள்ளே யாருக்கும் தெரியாமல் போயிட்டு மெதுவாக திறந்தது சமோசாலாம் தள்ளிட்டு பார்க்குறாரு. பார்த்தா உண்மையிலேயே உள்ளே பாம் இருக்குது. டைமிங் போயிட்டுருக்குது. என்னடா இது எப்போ வெடிக்கும் என்ன ஏதுன்னு தெரியல, இங்கேருந்து தூக்கி போட்டுடலாமா என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியலையே, நம்ம ஃபேமிலி என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நம்ம ஃபேமிலிக்காக இங்கே ட்ரெயினில் போயிட்டுருக்க இத்தனை பேர் உயிரெல்லாம் இது பண்ண முடியாது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையேன்னு குழப்பத்தில் கார்த்திக் ஆழ்ந்து போயிருக்கிறாரு. கார்த்திக் வந்துட்டு இங்கே கயல் மருமகள் சீரியலில் இருக்கிறவங்களோட ஹெல்ப்பு இது பண்ணி அண்ணமும் வந்துட்டு தப்பிச்சு வந்து பாம்பை எப்படி வந்துட்டு ரிமூவ் பண்ண போகிறாங்க, எல்லார் உயிரையும் எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.